எட்டில் ஒன்று.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாக்கா.
என்னது?
தோசை.
தோசையா? என்ன தோசை?
உப்பு உப்பு போடு.
உப்பா?
உப்பு தண்ணி போடலாம்.
ஆ, குழம்பு என்ன குழம்பு? ஆ, சாம்பாரா?
சாம்பார் சாம்பார்.
அப்புறம்
அப்புறம் ஜிலேபி.
ஜிலேபியா? என்ன ஜிலேபி? ஆ,
துருமா ஜிலேபி.
குருமா ஜிலேபியா? சாம்பார், அப்புறம் என்ன இருக்கு?
சாம்பார்.
ஆ, சட்னி இருக்குது.
சட்னி.
அப்புறம்
என்ன சட்னி?
என்ன சட்னி?
ரெண்டு போடுமா?
ஆ, 3 தோசை, 3 தோசை, ஒரு முட்டை தோசை, ஒரு முட்டை.
என்ன சட்னி?
ஆப்பைலா?
ஆ, ஆப்பாயில் ஒன்று.
என்ன சட்னி?
கலக்கி எவ்வளோ?
300 ரூபா.
300 ரூபாவா? கலக்கி 300.
காதுலடா காதுலண்ணா.
ஆ, இந்த காசு. ஆ, மீதி சில்லற?
தோசை ஆட்டு.
ஆ, சரி சரி.
பார்த்தால் பார்த்தால்.
ஆ, ஒரு ஆப்பாயில் ஒன்று.
அப்ப
ஆ
ஆயாச்சு.
ஆ, கலக்கி ஒன்று.
இந்தாங்க பாப்பா.
ஆ ஆ, முட்டை தோசை ஒன்று.
சட்னி.
முத்து சட்னி.
ஆ.